இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் காளி நான் செம்ம காண்ட அண்ணன் ஒண்ணு இருக்கும்ல, அந்த இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக என்னோட கட்சி, அண்ணன் தம்பிக்கு சண்டை, பங்காளிக்கு சண்டை. எனக்கு பிஜேபியா திமுகன்னு கேட்டா நான் பிஜேபி தான் சொல்லுவேன், திமுக சொல்ல மாட்டேன்னு உடனே பசங்க மட்டும் மொத்த பேரும் ட்ரிகர் ஆயிட்டானுங்க.
என்னப்பா இவ்வளோ நாள் வந்து திமுக தான் எதிரி, திமுக தான் நம்மளுக்கு துரோகம் செஞ்சது அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ வந்து பேட்டி கொடுக்கும்போது திமுகவும் நாங்களும் வந்து அண்ணன் தம்பி சண்டைங்க, அதாவது பிஜேபியா திமுகவான்னு கேட்டா எங்களுக்கு வந்து பிஜேபி தாங்க எதிரி. அதான் இன்னைக்கு, அதாவது நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்றோம்ல, அதை அப்பப்ப நிரூபிக்குதுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஆரம்ப காலம் தொட்டு சொல்லக்கூடிய கருத்து அது அனைத்து தம்பிகளுக்கும் தெரியும், அரசியலை உற்று நோக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். அரசியல்னா என்னன்னே தெரியாதவர்கள் பேசினா இப்படிதான் பேச முடியும். அதாவது பாஜக மனித குலத்தின் எதிரி, திமுக எங்களுக்கு எதிரி. இங்க தமிழ்நாட்டுல திமுக எதிரி, ஆனா ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பாஜக எதிரி. அவருடைய ஒரு கருத்து கூட மனிதர்களை வாழ வைப்பதாக இருக்காது. இது வந்து எங்களுடைய ஆரம்ப காலம் தொட்டே சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதே போல இது என்னுடைய மண், ஏன் சண்டை, நானா திமுகவா, இது பங்காளி சண்டை, எங்களுக்குள்ள நாங்க அடிச்சுக்குவோம். இதுக்கு நடுவுல பாஜக வந்தா பாஜகவை தூக்கி போட்டு பொழப்போம். திமுகவா பாஜகவான்னு கேட்டா எங்களுக்கு பாஜக தான். இது வந்து அரசியல் ரீதியான எதிரி. அரசியல்ல இவங்க தான் எங்களுக்கு முதன்மையானவர்கள், இவர்கள் தான் அதுக்கப்புறம் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடு, தத்துவ ரீதியான எதிரி. இது கூட புரிஞ்சுக்க தெரியாம அண்ணன் ஏதோ சீமான் இப்போதான் பேசிட்டாரு, இன்னைக்கு தாங்க திடீர்னு வந்து இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்னா சொல்றது எப்படி சொல்லு? இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது மூளை வளர்ச்சி இருக்கணும். மூளை வளர்ச்சி இல்லாத தற்குறி நாய்களை கூட்டு வந்து வச்சிருந்தோம்னா கட்சியில அவர்களுக்கெல்லாம் கொள்கை பரப்பு செயலாளராக கொடுத்தோம்னா இப்படிதான், வேற வழியே கிடையாது. இவனுங்களே பேசி பேசி அந்த கட்சியை குட்டி சோறாக்கிடுவாங்க.